ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்தமே தேஹி தாபய ஸ்வாகா. அருமையாய் பண்பாய் உண்மையா சாதித்து காட்டுபவரும் நாணயத்துக்கு மறுபக்கமாய் விளங்குபவரும் நம்பிக்கை நட்சத்திரமாய் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் கண்ணியமானவரும் மற்றவருக்கு உதவி செய்து தயாள குணம் படைத்த நம்பிக்கை நாயகனாய் விளங்கும் தனுர் ராசி நாயர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நீங்கள் மற்றவருக்கு உபயமானவர்கள். உங்களால் மற்றவருக்கு ஆதாயம் அதிகமார்களுடைய நீங்கள் மற்றவருடைய ஆதாயத்தை அதிகம் நீங்கள் எதிர்பார்த்து பழகுவதில்லை. நீங்கள் உபயராசி, மற்றவர்களுக்கு உபயோகமாகவே நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடன் பயணம் செய்தவர்களை நீங்கள் வாழ்வில் உச்சநிலை தூக்கிவிடைய காட்டிலும் நீங்கள் அவர் உதவி செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள் தனுர் ராசினியர்கள். ஏனெனில் குரு பகவானின் ஆதிக்கம் அதிகம் பெற்றவர்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல தூய எண்ணங்கள், நல்ல செயல்களை பெற்றவர்கள். அடுத்தவரை துன்புறுத்த விரும்ப மாட்டீர்கள். அடுத்தவருக்கு உதவி செய்து ஆலோசனை நீங்கள் ஆலோசனை வல்லவர்கள். நீங்கள் டீச்சிங் போதிப்பதில் போதனை காட்டுவதிலும் போதகர்களாகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஏனெனில் உங்கள் அதிபதி குரு பகவான் மற்றவர்களை போதிப்பதில் அறிவு புகட்டுவதில் ஆசராக இருப்பதில் நீங்கள் வல்லவர்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் உங்கள் ரெண்டரை வருட காலங்களில் மூன்று இறந்த சனி உங்களுக்கு பெரிதாக ஒன்று பெரிதாக உங்கள் வாழ்க்கையில் பெரிதாக சாதித்து காட்டுவதில்லை. ஆனால் மூன்றாட்டி முயற்சிசால தனாதிபதி இருக்கும்பொழுது பெரிய எதிர்பாராத சொத்து ஸ்திர சொத்துக்களும் வந்து சேர்ந்திருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் வரும் மார்ச் இருபத்தி ஒம்பது, அதாவது இன்னும் ஐந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆரவாரமாய் அதிசயமாய் அன்பாய் ஏன் அனைவரும் வியக்கும் வண்ணம் அதிசயமான வாழ்க்கை வாழ போறீங்க. அர்த்தாசிரம சனி என்று சொல்வார்கள். அர்த்தாசிரம சனி என்று சொல்லும் பொழுது சனீஸ்வர பகவான் நான்காம் இடத்தில் வரும்பொழுது அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். அந்தடி சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மீனமனை வலுப்பது இந்த இவர் உங்களுக்கு அர்த்தாசிரமஜா உங்கள் வில்லங்கம் சொத்து சுகத்தை வில்லங்க இருந்தாலும் அதை சரி செய்து அந்த சொத்துக்கு நிகரான அந்த வில்லங்கத்தை சரி செய்து சொத்தின் மதிப்பை கூட்டித்தர அளவுக்கு உங்களுக்கு புரிதலை கொடுத்து விடுவார். நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பானமைந்தன் கொடுத்து விடுவார். ஏனெனில் உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகவும் முயற்சி ஸ்தானாதிபதி வருபவர் சனீஸ்வர பகவான். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் ஒன்று. இந்த ராசி தான் மகாலட்சுமி அம்சமான பூராட நட்சத்திரமும் ஆஞ்சநேயர் அவதாரம் எடுத்த மூல நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் ஆகிய மூன்று பேர்பட்ட நட்சத்திரங்கள் இந்த ராசியில் தான் அவதாரம் செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த தனுராசியில் ஒரு குழந்தை பிறப்பது அது ஒரு பாக்கியாதிபதி யோகம் என்றே சொல்லலாம். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு உபய வீடு நெருப்பு ராசி. குரு பகவானுடைய ஆட்சி ராசி சிம்ம ராசிக்கு யோகமான வீடு. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியப்பட்டவர்கள். மேஷம் சிம்மம் தனுர் என்று சொல்லும்போது மூணு முக்கோட்ட நெருப்பு ராசிகளில் மூன்றாம் தரமான முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது தனுர் ராசி. ஏனெனில் இந்த இடத்தில் தான் பெரும் தனக்காரன் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய தனக்காரன் ஆட்சி பெறுகிறார். அது ஒரு விசேஷ தனயோகம். அதனால் பெரும்பாலும் தனுர் ராசியில் பிறப்பவர்கள், தனுர் லக்னத்துக்காக பிறப்பவர்கள் பெரும் தனபந்தர்களாகவும் பெரும் கோடீஸ்வரர். ஏன் உலக கோடீஸ்வரர் லிஸ்டில் பெரும்பாலும் நூற்றுக்கு எழுபது சதவீத பேர் தனுர் ராசி தனுர் லக்னத்தில் உதித்தவர்கள் தான் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவருடைய ஜீவனாதிபதி என்று அழைப்பது புதன் பகவான். இவர் கண்ணியில் அதி உச்சம் சிறப்பு. நல்ல நிபுண யோகத்தையும் நல்ல செல்வாக்கு யோகத்தையும் முதல் தரமான ராஜயோகத்தை இவருடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய துலாபத்தில் அதி உச்சமடையும் போது இவர் மிகவும் பெரும் தனக்காரராக இந்த தனுராசிக்காரர் உலகத்தில் வலம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். பொதுவாகவே பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசியிலிருந்து மகராசி என்று சொல்லக்கூடிய மகராசிக்குள் வரும்போதெல்லாம் இவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று அடிக்கும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய குடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய அருமையான கூற்றின்படி இந்த இவர் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லுடைய மீன ராசியில் தண்ணீர் வீட்டி வரும்பொழுது இவருக்கு எதிர்பாராத வழிகளில் வெளிநாட்டு கரன்சி பணங்களை எண்ணி பார்க்கக்கூடிய ராஜயோகம், டாலர் எண்ணி பார்க்கக்கூடிய ராஜயோகம் இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இவர்கள் நிதர்சனமான ராஜயோகம் பட்டவர்கள், தனுர்மனை உயர்ந்த ராஜ யோகாதிபதிகள் என்றே நாம் சொல்லலாம். பிரியமான சகோதர சகோதரி, அந்த இவர்கள் மிகவும் ராஜ யோகத்தை பெற்றவர்கள். ஏனெனில் இவருடைய தனாதிபதி சனீஸ்வர பகவானே நான்காம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த இடத்தை புனிதப்படுத்தி அந்த நான்காம் இடத்தினுடைய வீடு வாச நிலத்தோட்டங்களை இந்த காலகட்டங்களில் இவர்கள் குடித்து இவர்களை செழிக்க வைக்கப் போகின்றார். இறந்த செல்வங்களுக்கு மத்தியில் இவர்கள் யார் என்பதை இந்த நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை இவர்கள் யார் என்பதை காட்டக்கூடிய நல்ல நிபுணயோகமும் நல்ல பணக்காரையும் வருகின்றன. வரும் சனிக்கிழமைகள் ஐந்து இன்னும் ஐந்து நாட்களில் சுக்கிரன் சனி ராகு என்று சொல்லக்கூடிய பணக்கிரகங்கள் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஆறாவது இடத்தை பார்க்கும் கூடிய கடன் வழக்கு வம்பு கோர்ட் எஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் தீர்வாகவும் வரும் என கடன் கட்டுக்குள் வரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரி, உங்களை வெல்ல எவருக்கும் இங்கு எந்த ஒரு தைரியம் இல்லை. ஏனெனில் நீங்கள் ஆஞ்சநேய பெருமானி அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள். ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீம் ஓம் என்று ஆஞ்சநேய பெருமானை இந்த ராசியில் பிறந்தவர் அடிக்கடி சென்று அவரை வழிபட்டு இந்த துதியை இருபத்தி ஏழு முறை சொல்லி ஆஞ்சநேயரை ஸ்ரீராமஜெயம் எழுதி வழிபட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி ஸ்ரீராமஜெயம் எழுதி உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய மகாராஜ யோகம் ஏற்படும். ஏனெனில் நீங்கள் ஆஞ்சநேய பெருமானை அணுக்கிற அதிக உங்களை வெல்வதற்கு இந்த உலகத்தில் எவருக்கும் தைரியம் இல்லை. அந்த வகையில் மகா தைரியசாலிகள் நீங்கள். ஆஞ்சநேயரின் அணுக்கிற செல்வாக்கிலும் குறைவில்லை. மகாலட்சுமியின் அவதாரம் பெற்ற பூராட நட்சத்திரம் உங்கள் ராசியில் தான். அதனால் நீங்கள் செல்வாக்குக்கும் குறைவில்லை. உத்ராட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் நட்சத்திரம் நீங்கள் ஆளுமை சக்திக்கும் குறைவில்லை. அதனால் தனுர் பிறப்பவர்கள் மிகவும் பாக்கியசாலி யோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்ல ஜீவனாஸ்தானத்தை கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இரண்டரை வருட காலங்கள் இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழுகளில் தனுராசிக்காரர்கள் வெளிநாடு சென்று ஜீவனம் பண்ணக்கூடிய ராஜயோகத்தை ஏற்படும். ஏனெனில் உங்கள் தனாதிபதி நீர் வீட்டில் உட்கார்ந்து ஜீவனத்தை விட்டை பத்தாம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு வருட வருமானம் வெளிநாட்டு வருமானம், கரன்சி வருமானம், டாலர் வருமானமாக இருக்கும். இதை நீங்கள் எண்ணி பார்க்கலாம், எண்ணி வியந்து பார்க்கலாம். டாலர் வருமானத்தை இந்த தனுராசக்காரர்கள் இரண்டரை வருட காலங்களில் டாலர்களையும் ஏன் அயல்நாட்டு க வணிக கரன்சிகளையும் கிரிப்டோ கரன்சிகளையும் மாற்றி பெருமணத்தை சம்பாதித்து அதன் மூலம் நீங்கள் உலகத்தை சுற்றி வரலாம். சில வெளிநாட்டில் கூட செட்டில் ஆகலாம். அந்த வகையில் இவர் பெரும் பணக்கார யோகம் இந்த அர்த்தாஷ்டம சனியில் தனுராசிக்கு சனீஸ்வர பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இவருடைய பத்தாவது பார்வையுடைய ராசியை பார்க்கும் பொழுது இவர் ராசிக்கு ஏற்கனவே குரு பகவானும் ஐந்தாம் மாதம் பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு இன்னும் புதிய வேகம் ஏற்பட்டு தனுராசிக்காரர்கள் இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழுகளை பெரும் பணம் படைத்து த பெரும் பணம் படைத்தவராய் குபேரனை போல் நிதி படைத்தவராய் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போய் வாழ் ராஜயோகத்தை தனுராசிக்காரர்கள் இரண்டரை வருட காலங்களை பெறுவது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் இன்னும் ராஜயோகம் பெற்றுக்கொள்ள திருநள்ளாறு சனீஸ்வரவான் சேத்திரம் சென்று அங்குள்ள நல தீர்த்தத்தை நீராடி அங்கு பதினேழு கருங்கு விளையங்கள அப்பன் சனீஸ்வர பகவானுக்கு சாத்தி அங்குள்ள ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உதவிகள், உடல்தான உதவி, அன்னதான உதவி செய்து சனீஸ்வரம் அடைந்துவது. இந்த சனீஸ்வரா துதியை பதினே பதினாறு முறை பாட்டாக பாடி எல்லோருண்டையும் சாப்பிட்டு எல்லோருடைய தானம் செய்து வழிபட்டு வந்தால் யோகம் இன்னும் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீரில் சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய்.
என்று அப்பன் பானுமைந்தவன் நீங்கள் மனதார வழிபடும் பொழுது உங்களுக்கு செல்வாக்கு யோகம் சொல்வாக்கு யோகம் கொடுத்து இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மட்டும் பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய ராஜ யோகம் ஏற்படும். தனுராசிக்காரர் இனிமேல் யார் என்பது இந்த உலகத்தில் நிரூபிக்க காலம் வந்துவிட்டது. அந்தவர்கள் யோகம் பெற்றவர்கள் தனுராசிக்காரர்களே, தனுராசிக்காரர்கள், தனுராசிக்காரர்களே.